குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கிறதுல சிக்கல். பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி அப்பா அம்மாவோட ஆதார் கார்டுலயும் இருக்கணும். பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற அட்ரஸ் தான் அப்பா அம்மாவோட ஆதார் கார்டுல இருக்கணும். இல்லையா அப்பா அம்மாவோட ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸ் பர்த் சர்டிபிகேட்ல இருக்கணும்னு சொல்லி இது சரியில்லை அது சரியில்லைன்னு பெற்றோர்களை சுத்த விட்டுட்டே இருந்ததுதான் சூழலா இருந்துச்சு. இந்த நிலையில தான் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க குழந்தைக்கு மிக மிக எளிமையா உங்களால ஆதார் கார்டு எடுத்துக்க முடியும். அது என்ன ஏதுன்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். குழந்தைக்கான ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமையா சுலபமா இருந்த சூழல்ல இப்ப கட்டுப்பாடு அப்படிங்கிற பேர்ல நிறைய உட்புகுத்தலை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி தான் அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டுலயும் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா ஆதார் கார்டுல என்ன பேர் இருக்கோ அதுவே குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்லயும் இருக்கணும். அதே போல அப்பா அம்மா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருடைய ஆதார் கார்டுல இருக்க அட்ரஸ் பர்த் சர்டிபிகேட்டோட ஒத்து போகணும். குழந்தையோட பேர்ல இனிஷியல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள். இது செ-, செஞ்சு திருப்பி கொடுத்தா இல்ல இல்ல வேற மாதிரி எடுத்துட்டு வாங்க, அதை செஞ்சுட்டு போய் கொடுத்தா இல்ல இல்ல இது சரியில்லை மாத்தி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சுத்த விட்டு சுத்த விட்டு அலைய விட்டு அலைய விட்டு பெற்றோர்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆனாலதான் மிச்சம். நிறைய பேர் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்க முடியல அப்படிங்கிற சூழல் தான். இது பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். இதுல இருந்து எப்படி நம்ம சுலபமா நம்ம ஆவணங்களை திருத்திக்கிட்டு நாம ஆதார் கார்டை விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரு அதை பார்த்துட்டு பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போக நிறைய கேள்விகளும் அதுல கேட்ட வண்ணமாவே இருந்தீங்க. அப்படி இந்த கேள்விகளுக்கு இன்னும் ஏதாவது விஷயங்கள் நம்ம பண்ண முடியுமா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமான்னு நம்ம தேடும்போது கிடைச்ச பதில் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப அது சார்ந்த புது அப்டேட், புதிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த மே ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் பழைய நடைமுறையே நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பர்த் சர்டிபிகேட்ல பேரு ஒரே மாதிரிதான் ஆதார்ல இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஓரளவுக்கு மேட்ச் ஆனா போதும். பர்த் சர்டிபிகேட்ல ஆனந்தன் இருக்கு, ஆதார் கார்டுல ஆனந்தன் ராஜகுமார்னு இருக்குன்னா பரவாயில்ல பண்ணிக்கலாம். பர்த் சர்டிபிகேட்ல வேற ஒரு அட்ரஸ் இருக்கு, ஆதார் கார்டுல வேற ஒரு அட்ரஸ் இருக்குன்னா பரவாயில்ல பண்ணிக்கலாம். பர்த் சர்டிபிகேட்ல அம்மா பேர் வந்து ஆனந்தின்னு இருக்கு, ஆதார் கார்டுல ஆனந்தி ஆஹ் ராஜ்குமாரோ உதயகுமாரோ இருக்கு அப்படின்னா பரவாயில்ல பண்ணிக்கலாம். குழந்தையினுடைய இனிஷியல் சரியில்லைனாலும் இல்ல இனிஷியலே இல்லைனாலும் பண்ணிக்க முடியும். அப்படியான மைனர் மிஸ்மேட்ச் இருந்தாலும் பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பதான் child aadhar எடுக்கக்கூடிய, குழந்தைகளுக்கான ஆதார் எடுக்கக்கூடிய எல்லா ஆப்ரேட்டர்களுக்கும் சுற்றறிக்கை அமைச்சிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கை நம்ம கையில கிடைக்க தான் கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அதனாலதான் கொஞ்சம் லேட்டு. இல்லைன்னா ரெண்டாம் தேதி ஈவினிங்கே இந்த வீடியோ வந்திருக்கும். சரியான தகவலை உறுதிப்படுத்திட்டு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் காத்திருந்து போட்டிருக்கேன். சுற்றறிக்கை முழுதா பிடிஎஃபா நம்மளுக்கு கிடைக்கல, இருந்தாலும் அது சார்ந்த ஸ்கிரீன்ஷாட் கிடைச்சிருக்கு, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. இதுதான் அந்த சுற்றறிக்கை. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பாத்துக்கோங்க. இதுதான் இப்போதைக்கு ஜூன் முப்பது வரைக்கும் நடைமுறையில இருக்க போகுது. அதனால தாமதிக்காம உடனே உங்க குழந்தைங்களுக்கு ஆதார் எடுக்க தொடங்குங்க. உங்க ப்ரூஃப் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு கேள்வி இருக்கும், அப்போ பர்த் சர்டிபிகேட்ல தப்பா இருக்கு, ஆதார் கார்டுல ஒரு மாதிரி இருக்கு, நான் அதை எடுத்துட்டு குழந்தைக்கு எனக்கு ஆதார் கார்டு வந்துருச்சு அப்படின்னா ஃபியூச்சர்ல ஏதாவது பிரச்சனை வருமானா ஆதார் கார்டை ஃபர்ஸ்ட் எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமா ஆதார் கார்டுல திருத்தங்கள் பண்ணிக்க முடியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுல நீங்க திருத்தம் பண்றதுக்கு லிமிடேஷனே கிடையாது, சரிங்களா? பெரியவங்களுக்கு மட்டும்தான் லிமிடேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதனால நம்ம ஆதார் கார்டு எடுத்துட்டு கூட திருத்தங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம், சரிங்களா? புரிஞ்சுங்களா? அப்ப திருத்தங்களை பத்தி நீங்க கவலைப்படாம உடனே போய் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த குழந்தைகள் சார்ந்து ஆதார் சார்ந்து சந்தேகங்களோட இன்னும் ஆதார் கார்டு எடுக்காம இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி, பா சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்குது, உடனே போய் உங்க குழந்தைக்கு ஆதார் அப்டேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.